தமிழக அரசு மருத்துவமனைகளை நாடி வரும் ஏழை எளிய அப்பாவி மக்களுக்கு அரங்கேற்றப்படும் அவலங்கள் தொடர்கதையாகி வரும் நிலையில் முழுவதுமாக செயலிழந்துவிட்ட சுகாதாரத்துறையை மீட்டெடுத்து சீரமைப்பது எப்போது என கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ள அவர், ஈரோடு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் ஸ்ட்ரெச்சர் வழங்க அலைக்கழித்த காரணத்தினால் சிகிச்சைக்காக வந்த மூதாட்டியை அவரின் மகளே தூக்கிச் செல்லும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக கூறியுள்ளார். அடிப்படை வசதியின்மை, மருத்துவர்கள், செவிலியர்கள் பற்றாக்குறை, மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் தட்டுப்பாடு என எழும் தொடர் புகார்களை பல முறை சுட்டிக்காட்டியும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத சுகாதாரத்துறையின் அலட்சிய போக்கு கடும் கண்டனத்திற்குரியது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தனியார் மருத்துவமனைகளுக்கு செல்ல முடியாமல் அரசு மருத்துவமனைகளை நாடி வரும் ஏழை எளிய மக்கள் அடிப்படை வசதிகள் இன்றி அலைக்கழிக்கப்படும் அவலச் சம்பவங்கள் தொடர்கதையாகி வருவது சுகாதாரத்துறை முற்றிலும் செயலிழந்து விட்டதையே வெளிப்படுத்துவதாக கூறியிருக்கும் அவர், மாநிலத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகளின் தரத்தை உயர்த்தி மக்களுக்கு சிறப்பான சிகிச்சைகளை வழங்க வேண்டிய சுகாதாரத்துறை அமைச்சர் விளம்பரத்தில் மட்டுமே அதீத ஈடுபாடு கொண்டிருப்பதால் இனியும் அரசு மருத்துவமனைகளை நம்பி பயனில்லை என்ற சூழலுக்கு அடித்தட்டு மக்கள் தள்ளப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்களுக்கு அரசு வழங்க வேண்டிய அடிப்படை சேவையான மருத்துவ வசதியை முறையாக வழங்க உரிய நடவடிக்கை எடுப்பதோடு செயல் இழந்திருக்கும் சுகாதாரத்துறையை மீட்டெடுத்து சாமானிய மக்களுக்கும் தரமான மருத்துவம் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.